Hello friends, welcome to Lata's Cook Book. Varalakshmi Vratam வந்துட்டே இருக்குது. எல்லாரும் பிஸியாக இருப்பேன். நான் யூடியூப்பில் பார்த்துட்டே தான் இருக்கேன் எல்லாரோட வீடியோஸும். வரலட்சுமி விரதத்துக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுக்கணும்? பொதுவாகவே பூஜைன்னாலே நம்மளுக்கு ஒரு பரபரப்பு இருக்கும். அதுவும் வரலட்சுமி விரதம்னா என்ன இதுக்கு எடுத்து வச்சுக்க வேண்டியது நிறையா இருக்குது. அது எதாவது விட்டு போயிடுமோன்னு ஒரு பயம். நான் இத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன், தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸ். ஆனாலும் எனக்கு இன்னமும் டவுட் இருக்கும். நான் இப்படி எங்கள் நாத்தனாருக்கு ஃபோன் பண்ணுறது, அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறதுன்னு இப்படி இருப்பேன். எனக்கு ஏதாவது லாஸ்ட் மூமெண்ட்டில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட நம்ம மறக்காமல் செய்யணும்னு, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த எட்டாம் தேதி அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே ரெண்டு நாள் முன்னாடியே நம்ம வேலைகள்லாம் நமக்கு ஆரம்பிச்சிடும். என்னெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே இன்னொரு விஷயமும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எல்லா எல்லாரும் சொல்கிறது தான், அவாவா வீட்டில் என்ன பழக்கமோ அதை செய்யுங்க, புதுசாக எதுவும் ஆரம்பிக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் எப்படி செஞ்சாங்களோ எங்கள் மாமியார், எங்கள் அம்மா, எங்கள் அம்மா செஞ்சதை விட எங்கள் மாமியார் என்ன செஞ்சாரோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம் நம்மளோட ட்ரெடிஷனே அதுதான். அதனால நான் வந்து எங்கள் மாமியார் எப்படி பண்ணினாரோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன், பண்ணிகிட்டு இருக்கேன் இத்தனை வருஷமாகவும். இப்போவும் அதே மாதிரி தான் செஞ்சுட்டு. ஒரு பலகை எடுத்துக்கணும், மணை அப்படின்னு சொல்லுவோம். இதில் இழகோலம் போட்டுக்கணும். இந்த இழகோலம் காஞ்சதுக்கு அப்புறமா செம்மணெல்லாம் இட்டு ஓரத்தில், அதுக்கப்புறமா என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். முதல்ல இழகோலம் சின்னதாக ஒன்று போட்டு வந்துட்டேன். வாசல்லையும் இழகோலம் போட்டுக்கணும். அதே மாதிரி எந்த இடத்துல அம்பாளை வைக்கிறோமோ அம்பாளை வைக்கிறதுக்கு இந்த கலசம் வைக்கிறது அதுக்கு கீழே வந்து மனையில் இந்த மாதிரி போடணும். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு எதிர்க்கையும் போடணும். கீழே அம்பாளை உட்காத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா எதிர்க்க எந்த இடத்துல நம்ம பூஜை பண்ணுறோமோ அந்த இடத்துல ஒன்று சின்னதாக தான், ஏன்னா பலகை என்னோடது சின்னது, அதனால் ஒரு சின்னதாக ஒரு நாலு மூலை படக்க ஒரு கோலம், மணக்கோலம்னு சொல்கிறாள், அந்த மாதிரி ஒன்று போட்டுக்கணும். நான் இங்கே சின்னதாக தான் போட்டிருக்கேன். எனக்கு பலகை மனை என்னோடது சின்னது. உங்கள்கிட்டெல்லாம் பெரிய மனையாக இருந்ததுன்னா நல்லா அழகாக விஸ்தாரமாக போட்டுக்கலாம். நான் சின்னதாக ஒன்று போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம செம்மண் இட்டுக்கலாம். கோலம் நல்லா காஞ்சி போயிடுத்து ரெண்டு ஓரத்துலேயும் நம்ம செம்மண் இட்டுருவோம். காவி இங்கேயும் கொஞ்சமாக செம்மண் எடுப்புறேன், இங்கேயும் கொஞ்சமாக இப்படி செம்மண் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இங்கே வந்து உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், காமிக்கிறேன் வேறு.
எப்படிலாம் எடு என்னெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறது. எங்கள் வீட்டில் புடவை கட்டுற வழக்கமெல்லாம் கிடையாது. அந்த கலசத்துக்கு ஒரு பாவாடை சாத்துறதா இருந்தால் சாத்தலாம். அந்த மாதிரி மேலேருந்து ஒரு ப்ளவுஸ் பீஸ், என்ன வஸ்திரம் சமர்ப்பயாமி சொல்லுவோம்ல, ஒரு வஸ்திரம் ஒன்று போடுவோம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது தான். அதை மனசில் எல்லோரும் வச்சுக்கணும். இதை ரொம்ப படாடோபமும் ஆடம்பரமும் தேவையில்லைங்க. நிறையா பூ, நம்மளால் முடிஞ்ச தெரிஞ்ச ஸ்லோகங்கள் இதை சொன்னாலே போகிறோம். பக்தி மெயினாக இருக்கணும். பக்தியும் ஸ்ரத்தையும் இதுதான் இதுக்கு மெயின். இது இந்த வரலட்சுமி விரதத்துக்கு என்ன வேணும்னா பக்தியும் ஸ்ரத்தையும் தான் நான் சொல்லுவேன். நான் அப்சர்வ் பண்ணினதுல சொல்கிறேன் உங்களுக்கு. அதனால் வாங்கோ பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த மாக்கோலம் போட்டு வச்சுக்கணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ பாருங்க, நல்லா பளிச்சுன்னு காஞ்சி போயிடுத்து இந்த பலகா. இது மேலே ஒரு நுனி இலை வச்சுக்கணும். அதில் அரிசியை, பச்சரிசியை இந்த மாதிரி போட்டுக்கணும். ஒவ்வொருத்தர் வீட்டு சம்பிரதாயமும் ஒவ்வொன்று இருக்குது. எங்காச்சும் என்ன கணக்குக்கு சொல்லுவானாக்க, ஒரு படியும் ஒரு பொடியும், அதுதான் கணக்கு. நீங்கள் டம்ளரில் போட்டாலும் ரெண்டு டம்ளர் அப்புறம் ஒரு பொடி அந்த மாதிரி போடுவாள். அது என்னத்துக்குன்னு தெரியாது, ஆனால் அந்த மாதிரி சொல்லுவாள். எங்கள் வீட்டு பெரியவா அந்த மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் இப்போ காமிக்கிறதுக்கு கொஞ்சமாக அரிசி போட்டு உங்களுக்கு காமிச்சுட்டுருக்கேன். இது என் கல்யாணத்துக்கு கொடுத்த வெள்ளி சொம்பு. யூஸ்வலாக கேட்டுப்பா கல்யாணத்துக்கு முன்னாடியே பிள்ளையாத்துல வந்து உங்கள் ஆற்றுல Nombu உண்டான்னு. அப்போ நோம்புக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். இந்த இது பிறந்தாத்துலேருந்து தான் வரணும். இந்த சொம்பு, இந்த முகம், பஞ்சாத்திரம் அதெல்லாம் வரும். ஸோ இதில் வந்து என்ன பண்ணுவான்னாக்கா, சுண்ணாம்பு முதல்ல நல்லா இது பண்ணி விடுவா, தடவிட்டு அம்மன் முகத்தை வரையணும்னு சொல்ல மாட்டா, அம்மன் முகத்தை எழுதணும்னு சொல்லுவாள். அதாவது ரெண்டு கண்ணு, புருவம், வாய், அந்த மாதிரி ஒரு அவளுக்கு என்ன மாதிரி தெரியுமோ அந்த மாதிரி வரைவா. இப்பெல்லாம் வரைகிற சம்பிரதாயம் போயிடுத்து. பட் அதுதான் ட்ரெடிஷன் பார்த்தீங்கன்னா அதுதான். சொம்புல முதல்ல முகம் வரையணும். இதில் சந்தன குங்குமமெல்லாம் இட்டுக்கணும். இதுக்கு நாலா பக்கமும் சந்தனம் குங்குமம் இட்டுருக்கோம் இந்த கலசத்துக்கு. இது பேர் இனிமேல் சொம்புன்னு சொல்லக்கூடாது, இது வந்து கலசம். அப்போ இந்த கலசத்தில் இந்த கலசத்துக்குள்ளேயும் அரிசி இருக்கணும். நாங்கள் ஜலம் ஊற்றுற வழக்கம் கிடையாது. இதில் முக்காலாக நம்ம போட்டுக்கணும், ரொம்ப குறைச்சலாக போடக்கூடாது. இதில் வந்து சில இதெல்லாம் போடணும் நம்ம. ஒரு கோல்டு காயின், அப்புறம் அந்த காதோல இதுன்னு சொல்லுவோம் இல்லையா, கருகமணி, அந்த இது போடணும். ஒரு எலுமிச்சம்பழம், நாங்கள் எலுமிச்சம்பழமும் இதிலே தான் போடுவோம். ஒரு வெள்ளி நாணயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, இல்லைன்னா என்ன இருக்கோ உங்கள்கிட்ட அந்த காயின் ஒன்று போட்டுக்கலாம். அப்புறம் வெத்தலை பாக்கு, இது கண்டிப்பாக இது வைக்கணும். பழம் இங்கே வைக்க முடியாது, அதனால் நான் வைக்கலை. அதுக்கு பதிலா எலுமிச்சம்பழம் வச்சாச்சு. பழம் முதல்ல மாவளை கொத்தை ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். இந்த கலசத்து மேலே மாவளை வச்சுக்கணும். இது மேலே நல்ல மஞ்சள் தடவிய ஒரு தேங்காய் வைக்கணும். இந்த மாதிரி குடுமியோட கூடிய ஒரு தேங்காய். குங்குமம் தடவணும். மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக போடணும்.
இதுதான் அம்மன் முகம். இதை இந்த கலசத்தில் இப்படி சொருகிடணும். நாங்கள் புடவையெல்லாம் கட்ட மாட்டோம். ஒரு சின்னதாக பாவாடை, அது வருஷா வருஷம் வாங்குகிற வழக்கம் உண்டு. இது போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் வாங்கியிருந்தேன். இது இதை இந்த சொம்பில், இந்த கலசத்தில், சாரி சொம்புன்னு சொல்லிட்டேன், கலசத்தில் இதை கட்டிடணும். இந்த கலசத்துக்கு பாருங்க, இந்த பாவாடை கட்டி விட்டாச்சு. இதோட மேலே ஒரு மேல் வஸ்திரமும் ஒன்று போட்டிருக்கேன். ஆனாக்கா நம்ம பூஜை பண்ணுற போது நம்ம வஸ்திரம் சமர்ப்பயாமின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ப்ளவுஸ் பீஸு ஏதாவது எடுத்து வச்சுக்கணும். அதை நம்ம சாத்தணும் அன்றைக்கி. இந்த முத்துமணி மாலையெல்லாம் நான் நேற்றுக்கு தான் போய் வாங்கிட்டு வந்தேன். வருஷம் வருஷம் எதாவது புதுசாக எதாவது வாங்கணும்னு. நம்மள்ட்ட இருக்கிற கோல்டு நகையும் போடலாம். நம்ம போட்டுன்றதே அம்பாளுக்கு எப்படி போட்டு விடுறதுன்னு பார்க்கக்கூடாது. அதை பாலில் நனைச்சிட்டு போடுவாள். பாலில் துவச்சி வச்சுருப்பா கொஞ்ச நாள். அதுக்கப்புறமா அதை நல்லா அலம்பிட்டும் அம்பாளுக்கு சாத்துவாள். இது அம்பாளுக்கான ஒரு ஜடை. இது போட்டு விடுவேன் எப்போவுமே. இதை வந்து கண்ணாடி வச்சு அங்கே வச்சுருவா. யூஸ்வலாக அம்பாளை எங்கே வைக்கிறோமோ அது பின்னாடி ஒரு கண்ணாடி வைப்பா. அந்த பின்னாடி தலையலங்காரம் தெரியணும்னு. இல்லை நீங்கள் இப்படி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். அப்படி முன்பக்கம் அப்படி காமிச்சிட்டு அது ஒரு அழகாக தான் இருக்கும். இப்போது அம்பாளை வந்து வியாழக்கிழமை, அதாவது நாளை ராத்திரி நம்ம அங்கே வச்சுருவோம். எந்த மண்டபத்துலேயோ டேபிள்லேயோ எங்கே உங்களுக்கு வச்சுன்னு பூஜை பண்ணணுமோ அங்கே வச்சுருவோம். நாளான்னைக்கு வெள்ளிக்கிழமை கார்த்தால என்ன பண்ணணும்னாக்க உங்கள் டயத்துக்கு தகுந்த மாதிரி, பொதுவாக ராகு காலத்தில் பண்ணக்கூடாது. அதனால் அந்த பத்தரைலேருந்து பன்னெண்டுக்கு முன்னாடி பண்ணிடுவா. அதனால் கார்த்தால வாசலில் போய் வச்சு வாசல்லேருந்து அழிச்சிட்டு வரணும். வாசல்னா வாசக்க பக்கத்துக்கு உள் பக்கம் இருக்கணும். நாங்களாம் வாசக்கதவுக்கு வெளியிலலாம் அம்மா அம்பாளை கொண்டே போக மாட்டோம், அது கிடையாது. அம் கரெக்டாக அந்த கதவுக்கு உள்பக்கமாக வச்சுருப்போம். ஒரு பலகால அம்பாளை வச்சு அதுக்கப்புறமா அங்கே தேங்காய் உடச்சி வெத்தலை பாக்கு பழமெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி கற்பூரத்தை காமிச்சு சில பேரில் ஆரத்தியே எடுப்பா. ஆரத்தி எடுத்து லக்ஷ்மி ராவே மாயின்டிக்கு அப்படி சொல்லிகிட்டே உள்ளே அழிச்சுன்னு வரணும். இந்த பாட்டு கண்டிப்பாக பாடுவாள். லக்ஷ்மி நீ உன் கிரகத்துக்கு வந்து அருள் புரியம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு டூ லைன்ஸ் தாராளமாகவே தெரியும். இல்லைன்னா இப்போ தான் எல்லாம் யூடியூப்பு இது அலெக்ஸா எல்லாம் இருக்கேன், அதில் போட்டுருக்கோம். இருந்திருக்கணும். அம்பாளை அழைக்கும் போது வாசக்கதவுக்கு பக்கமாக ஒன்று இங்கே வைக்கணும், கிழக்க பார்த்து வச்சுக்கணும். நீங்கள் அதில் இங்கே ஒரு இந்த இன்வெர்ட்டரோட இது இருக்கிறதுனால இங்கே இது மேலே வச்சுட்டு இருக்கேன். இங்கே வந்து இங்கேயும் ஒரு கோலம் போட்டு கண்டிப்பாக வைக்கணும். எந்த இடத்துலேருந்து அம்பாளை அழைக்கணுமோ அங்கே ஒரு வரலட்சுமி முகம் கண்டிப்பாக வரைஞ்சிருக்கணும். நான் இங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒட்டியிருக்கேன் வரலட்சுமி அம்பாளோடது. இங்கேயும் வந்து இந்த பலகாயோட இந்த நம்ம எப்படி நம்ம அலங்காரம் பண்ணினோமோ அந்த மாதிரி வச்சுட்டு பஞ்சாத்திர உத்திரணியில் ஜலம் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மணி கற்பூரம் காமிக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு, இதெல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். வச்சுட்டு பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சதை பாட்டை பாடிட்டு அதுக்கப்புறமா அம்பாளுக்கு கற்பூரம் காமிச்சு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறீங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கமாக பிடிச்சிட்டு லக்ஷ்மி ராவை மா இன்டிக்கின்னு பாடிட்டு உள்ளே அழைச்சிட்டு போய் எந்த இடத்துல பூஜை பண்ணுறீங்களோ அந்த இடத்துல அம்பாளை உட்காத்தி வச்சிடணும். இப்போ இந்த அம்பாளை கொண்டு வந்து இங்கே அழைச்சி வச்சுட்டோம். இங்கே வந்து மா மாவிலை தோரணம் இங்கே கட்டணும். ரெண்டு பக்கமும் வாழைக்கன்று கட்டணும். அது வாழைக்கன்று நாங்கள் வாங்கலைன்னு தான் மாவிலை தோரணமும் உங்களுக்கு சும்மா சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன திருப்பி நாளைக்கு திருப்பி பண்ணியானோம்ல, அதனால இப்போ இன்னிலேருந்து கட்டினா எல்லாம் வாடி வேறு போய்டும். உங்களுக்கு சொல்கிறதுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் ஒரு ரிமைண்டர் ஒன்று கொடுக்குறேன், அவ்வளோதான். இப்போது நம்ம பூஜையும் போது நமக்கு நிறைய சாமான்கள் தேவைப்படும். ஒரு பூஜைக்கு உட்காந்துட்டு உடனே ஏந்துன்னு ஏந்துன்னு போக முடியாது. அதெல்லாம் கரெக்டாக எல்லாத்தையும் அந்த இடத்துல எடுத்து வச்சுடணும். ஒரு பஞ்சபாத்திர உதிரடியில் ஜலம் வச்சுக்கணும். ஒரு அர்க்கியம் விடுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கணும். நான் இங்கே டம்ளர் வச்சுருக்கேன், கப்பு வச்சுக்கலாம். இது வந்து அக்ஷதை, இது வந்து தேன். எனக்கு அந்த ஸ்லோகம் அர்ச்சனை பண்ணும்போது மதுவர்க்கம் சமர்ப்பயாமின்னு வரும். அதுக்கப்புறம் சந்தனம், மஞ்சள், குங்குமம், அப்புறம் மணி, தீபாராதனை காமிக்கிறதுக்கு ஒரு தீபக்கால் ஒன்று வச்சு தீபக்கால் தூபக்கால் ரெண்டும் வச்சுக்கணும். பூக்கள் நிறையா உங்கள் இஷ்டம் போல் வாசனை பூக்கள் எத்தனை வேணுமோ அத்தனை வச்சுக்கலாம். இது வந்து இந்த வஸ்திரம் சமர்ப்பியாமியும் போது ஒரு ப்ளவுஸ் பிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து மேலே சாத்துறதுக்கு. பூவெல்லாம் வாசனை பூக்கள், மல்லி, முல்லை, உங்கள் இதில் என்ன கிடைக்கிறதோ அது, நிறையா பழங்கள், தேங்காய், இதெல்லாம் வந்து நெய்வேத்தியத்துக்கு. இதை தவிர்த்து நம்ம வந்து கொழக்கட்டை, வடை, பாயசம் இதெல்லாம் பண்ணுவோம், அப்பம், அதெல்லாத்தையும் வச்சு எல்லாத்தையும் வச்சு நைவேத்தியம் பண்ணணும். சாமி இப்போ அங்கே வச்சுருக்கேன் இல்லையா, அம்பாள் காமிச்சேன் இல்லையா, அதுக்கு கீழே ஒரு மாக்கோலம் போடணும். நான் இன்றைக்கி போடலை. அதையும் போட்டு அது மேலே அழகாக எல்லாத்தையும் வச்சிடணும். நம்மளும் அங்கே உட்காந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணணும். என்கிட்ட இந்த விரத பூஜா விதானம்னு ஒரு புக்கு இருக்குது. அதை பார்த்து தான் நான் வருஷம் வருஷம் பண்ணுவேன். வாத்தியாரெல்லாம் கூப்பிட்றதில்லை, ஏன்னா அவளுக்கும் சௌரியப்படுறதில்லை. இந்த பாருக்கும் நான் பூஜை பண்ணி பண்ணி புஸ்தகம் எவ்வளோ க்ளீனாக எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன். ஐயோ, நீ காமிக்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. நிஜமாவே ரொம்ப இந்த கண்டிஷனில் தான் வச்சுருக்கேன். முதல்ல நீங்கள் வந்து நம்ம பஞ்சாங்கத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். முதல்ல பஞ்சாங்கம் உங்கள்கிட்ட இருந்தால் அதில் பார்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம கேலண்டரில் கூட இருக்கும். ஏன்னா அன்னைக்கு என்ன திதி, என்ன நாள், என்ன கிழமை, என்ன நட்சத்திரம், இதெல்லாம் அந்த சங்கல்பம் பண்ணும்போது அதும்போது எல்லாம் நம்ம இல்லைன்னா ஒன்றுத்தில் குறித்து வச்சிடலாம். என்னி அன்னைக்கு என்ன நட்சத்திரம், நாள் நட்சத்திரங்கிறத சொல்லிட்டு அந்த சங்கல்பம் பண்ணணும். முதல்ல நம்ம எல்லா தெய்வங்களையும் நினச்சி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு வேண்டுதல் இருக்கணும்.
அதுக்கப்புறமா விக்னேஸ்வர பூஜை முதல்ல முதல்ல நமக்கு ஆரம்பம் வந்து பிள்ளையார் தானே, மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சுன்னு விட்டு அந்த விக்னேஸ்வர பூஜை முதல்ல பண்ணணும். அதுக்கு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கணும். அப்புறம் அதை வடக்கு பக்கமாக நகர்த்த சொல்லுவார் வாத்தியார். நம்மளே பண்ணினா கூட புஸ்தகத்துலேயும் அதுதான் போட்டிருக்கோம். அது பூஜை முடிஞ்ச உடனே வடக்கு பக்கமாக நகர்த்தணும். அதுக்கப்புறமா கலச பூஜை, அதாவது அந்த பஞ்சபாத்திரம் இருக்கு இல்லையா, அதுக்கே சந்திரன் குங்குமம் விட்டு அதை வந்து இந்த மாதிரி உள்ளங்கையால் இப்படி முடிக்கணும், அட்சதையும் புஷ்பத்தையும் எடுத்துட்டு. அப்புறம் அதுக்கு உண்டான ஸ்லோகங்கள் இருக்குது. அதுக்கப்புறமா அது பண்ணி முடிச்ச உடனே கண்டா பூஜான்னு இருக்குது. அதாவது இந்த மணி இருக்கு இல்லையா, அதுக்கு அதை மணி அடிச்சுட்டே சொல்லக்கூடிய இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க லக்ஷ்மி அஷ்டோ அங்க பூஜைன்னு இருக்குது. ஒரு ஒரு அங்கத்துக்கும் நம்ம வர்ணிச்சுட்டு நம்ம புஷ்பாலயம் புஷ்பத்தினாலையும் அட்சதையினாலையும் நம்ம அர்ச்சனை பண்ணணும். அதுக்கப்புறமா லக்ஷ்மி அஷ்டோத்தரம் இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் நம்ம வந்து நெய்வேத்தியங்கள் எல்லாம் வச்சு அதெல்லாம் நெய்வேத்தியமெல்லாம் நம்மளால் நம்ம ஸ்ரத்தைக்கு தகுந்த மாதிரி நமக்கு என்ன உடம்பு முடியறதோ அதுதாங்க. வடை பாயசம், மகா நெய்வேத்தியம், கொழக்கட்டை இதெல்லாம் பண்ண முடிஞ்சு எல்லாம் பண்ணினா ரொம்ப நல்லது தான். பண்ண முடியலங்கிறவங்க என்ன பண்ண சொல்லுவோம், வெறும் பழத்தை மாத்திரம் வச்சு ஏதாவது ஒரு பாயசம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுலேயே அம்பாள் சந்தோஷம் அடைஞ்சிடுவோம். நம்ம இத்தனை பூக்களாலையும் இந்த அம்பாள் வந்து அலங்கார பிரியைன்னு வேற பேர். அதனால அம்பாளுக்கு நம்மளால எத்தனை முடியறதோ அத்தனை அலங்காரம் பூவால் பண்ணலாம், நகையினால பண்ணலாம். அம்பாளுக்கு மாத்திரம் பண்ணி விட்டா போறாது, அம்பாளோட பொண்ணுங்க குழந்தைகளாகிய நம்மளும் அன்னைக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும். அதுதான் அம்பாளுக்கு நிஜ சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம வந்து வீட்டில் பெரியவாள்லாம் இருந்தால் எங்கள் அம்மா பாட்டிலாம் சொல்லுவாங்க, அது கையில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்பா. முன்னாடியெல்லாம் நமக்கு சின்ன வயசில் வந்து காது கையிலலாம் போட்டுல எல்லாம் முன்ன கையாக இருந்தால் தான் பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து வீட்டில் வயசானவா இருந்தாலுக்கா பூஜை அன்னைக்கு கண்டிப்பாக எடுத்து போட்டுக்க சொல்லுவாங்க. காலைல கொலுசு, கல்யாணம் ஆனவாளாக இருந்தால் மெட்டி, தலை வழியாக பூ, கழுத்து வழியாக செயின், என்ன இருக்கோ அது அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு நல்லதாக ஒரு பட்டு புடவையும் கட்டிட்டு, நான் இன்றைக்கி இந்த ஆறு கஜம் கட்டிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா யூஸ்வலாக நாங்கள் ஒம்பது கஜம் கட்டிட்டு தான் பண்ணணும். இன்றைக்கி பண்ணல, அன்றைக்கி பண்ணுவேன், நாளான்னைக்கு உட்காந்து பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி நம்மளும் நல்லா அலங்காரம் பண்ணிக்கணுங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். ஸோ எல்லாரும் இந்த பூஜை நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதே ஏதோ சொல்லியிருக்கேன், ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டு போயிருக்கலாம். அது வந்து ஏதோ மாமி ஏதோ அவசரத்தில் ஏதோ விட்டான்னு வச்சுக்கோங்க, இன்டென்ஷனலாக இருக்காது, மறதி வந்துடுத்து இப்போ. அதனால் அந்த மறதியினால நான் விட்டுருக்கலாம். அதை தவிர ஒவ்வொருத்தராத்து வழக்கம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஒவ்வொருத்தராத்து வழக்கம், என் வீட்டு வழக்கம் இப்படி இருக்கலாம், உங்கள் வீட்டு வழக்கம் வேறு மாதிரி இருக்கலாம். நம்ம எல்லாரும் கமெண்ட்ஸில் அதுக்கப்புறம் அதை ஷேர் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ எல்லாரும் நல்லபடியாக கொண்டாடணும். சரடு கட்டிக்கோங்க. சரடுன்னு ஒன்று ஞாபகம் வருது பாருங்க, சரடு. இந்த சரடு இருக்கு இல்லையா, இது பூஜை எல்லாம் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் எண்டில் வரைச்சே தான் இந்த இது கட்டிக்கணும். வலது கையில் வீட்டில் யார் பெரியவா இருக்காளோ அவள் கட்டி விடுவா, இல்லைன்னா ஹஸ்பண்ட் கட்டி விடணும். வலது கையில் கட்டிக்கணும். இந்த மாதிரி ஒம்பது முடிச்சு இதில் போடணும். நடுப்புற பூவையும் வச்சு இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த சரடு பூக்களோட இதில் நமக்கு மறைஞ்சு போயிடும். நல்லா தேங்காயிலையோ இல்லைன்னா அம்பாளோட காலடியிலையோ இந்த மாதிரி வச்சுட்டோன்னா எடுப்பாக கரெக்டாக தெரியும். அதுக்காக சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரி சரடை எல்லோரும் கட்டின்றும்.
அம்பாளுக்கு பின்னாடி இந்த கண்ணாடி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வைக்கணும் இந்த ஜடை அலங்காரம் தெரியறதுக்காக. இல்லை அம்பாளோட படம் இருந்தால் கூட அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு ராத்திரி அம்பாளை வச்சதுக்கு அப்புறமா அன்றைக்கி ராத்திரி பொங்கல் தான் பண்ணணும், அது கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால அம்மனை அழைச்சி சங்கல்பம் பண்ணி பூஜை பண்ணி அன்னைக்கு சாயந்தரம் எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு கூப்பிட்டு இதெல்லாம் கொடுக்கணும். சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால திருப்பியும் புனர்பூஜைங்கிறது பண்ணணும். சனிக்கிழமை ராத்திரி அன்னைக்கு ஆரத்தி எடுத்துட்டு அம்பாளோட முகம் அந்த கலசத்துலேருந்து எடுத்துட்டு ஒரு கப்பு பாலோட இதில் வச்சிடணும். எல்லாரும் மகிழ்ச்சிகரமாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்கோ. ஒரு பக்தி ஸ்ரத்தை இது எல்லாத்தோடையும் கண்டிப்பாக நம்ம அம்பாளை ஆற்று கழித்து நம்ம நல்லா அம்பாளை சந்தோஷப்படுத்தி நம்ம பூஜை பண்ணுவோம். சரியா? ஃப்ரைடே ஆன்வர்ட்ஸ் எல்லாரும் கமெண்ட்ஸில் நம்ம எல்லோரும் ஷேர் பண்ணிப்போம். நீங்கள்லாம் எப்படி கொண்டாடினீங்கன்னு எல்லாம் சொல்லுங்க. ஓகேயா? Bye friends. Now.